காலை வணக்கம். நீண்ட நாட்களாக நிலவி வந்த தொல்லைகள் இன்றைக்கும் நிலவி வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் பல இடங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது வேலை செய்கிற இடங்களுக்கு பெண்களுக்கு தரப்படும் அஹ், பாலியல் தொல்லைகளுக்காக ஒரு தடுப்பு சட்டம் போட்டாங்க ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணில். Sexual Harassment of Women at Work Place Prevention Prohibition and Redressal Act. இதில் என்னன்னா, இந்த இந்த அம்மா வந்து வைஸ் சான்சலர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப் டிசம்பரில் கொடுக்குறாங்க. சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரலில். ஸோ செக்ஷன் நைன் என்ன சொல்லுதுன்னா, சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிற நிகழ்வு தேதியிலிருந்து மூன்று மாதத்திற்குள்ள புகார் கொடுக்கப்படும். அந்த மூணு மாதத்துக்கு மேலே இன்னொரு மூன்று மாதத்துக்கு தகுந்த காரணங்கள் சொல்லி நீங்கள் வந்து இந்த அஹ், புகார் கொடுக்கலான்னு சொல்லி. அதனால் இந்த அம்மா கொடுத்த புகாரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவர் சிங்கிள் ஜட்ஜி என்ன சொல்கிறார், இல்லை இல்லை நீங்கள் வந்து கண்டினியூயிங் அஃபென்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து விசாரிங்கன்றாங்க. ஆனால் டிவிஷன் பெஞ்ச் ஹைகோர்ட் வந்து இல்லை, இது கண்டினியூஷன் இல்லைன்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து A I R two thousand twenty five Supreme Court forty two fifty four, A I R two thousand forty two fifty four, Vanita Patnaik versus Nirmal Kanti Chakraborty and others வழக்கில் இவ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மூ மூணு மாதத்தில் புகார் கொடுக்கல, மேற்கொண்டு மூன்று மாதத்துக்குள்ளே புகார் கொடுக்கல, அதனால் இந்த புகார் செல்லாது. கண்டினியூங் அஃபென்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி டீ ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. அந்த டீ ப்ரொமோட் பண்ணுறது அதிகாரம் வந்து இவருக்கு மாத்திரம் இல்லை, இவர் அதில் ஒரு ஆள், அதனால் இது க டீ கண்டினியூஷன் வராதுன்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த வழக்கை வந்து ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இது எப்படி எக்ஸ்டென்சிவாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அஹ், சொல்லப்படுகிறது. அது லிமிட்டேஷன் பேராகிராஃப் ஃபிஃப்டீனில் limitation is ordinarily mixed question of law and ஃபேக்ட்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் படித்து வச்சிங்க, நல்லது. காலை வணக்கம்.